கிங்கிணி மணிகளும் ஒலிக்க ஒலிக்க எங்கெங்கிலும் மங்கள மங்களம் எனும் மொழி முழங்க முழங்க ஒரு சுயம்வரம் நடக்கின்றதே.
சிறுகதை தாயின் தியாகம். பதிரி கிராமத்தை சேர்ந்த சிவகாசி ரமணன் தம்பதிகளுக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லாது சிவகாசி கந்தசஷ்டி விரதமிருந்து முருகன் போன்ற ஒரு அழகான குழந்தையை பெற்று குகன் என நாமம் சூட்டி மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அப்போது அவர்கள் பாடும் பாடல்.
இது சுகம் தரும் சுயம்வரமே. ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே, எனையாளும் எஜமானே.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும்.
சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன். உன்னடிமை நான்.
இவ்வாறு அவர்களுடைய இல்லற வாழ்வு இனிமையாக நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் யார் கண்பட்டதோ தெரியாது, குகனின் 2வது வயதில் ரமணன் விபத்தில் இறந்துவிட 2 வயது குழந்தையோடு சிவகாசி பரிதவித்து நின்றாள்.
சிவகாசி மீது அனுதாபப்பட்டவர்களை விட அவளை தூற்றியோரே அதிகம் எனலாம். முழுவியலத்துக்கு உதவாதவள், கொடுத்து வைக்காதவள், இவளின் பலனால் தான் மலையான மலை சரிந்து போச்சு. இப்படி பல சமூக வசைகளுக்கு சிவகாமி உள்ளாகினாள். துயரத்தின் மேல் துயரம் வந்தபோதும் தன் பிள்ளையை வளர்க்க வேண்டுமென்ற பேருவா மட்டும் நாளுக்கு நாள் அவள் மனதில் கொந்தளித்து கொண்டிருந்தது. தான் இந்த ஊரில் இருந்தால் வெளியே போய் வேலை செய்ய முடியாது என எண்ணியவள் தான் பிறந்த ஊரான பளையில் வசிக்கும் பெற்றோரிடம் தஞ்சமடைந்தாள். அங்கே ஒரு உடுப்பு கடை ஒன்றில் வேலை செய்து வந்தாள். தன் குழந்தை குகனை எந்த குறையும் இல்லாமல் வளர்த்து வந்தாள். சிவகாசியின் இளமையும் அழகும் பல ஆண்களின் காம பார்வை விழுவதை காண கூனி குறுகினாள். தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேறு வழியின்றி அசிட் திரவத்தை முகம் கைகளில் பூசிக்கொண்டாள். அதன் வலி தாங்க முடியாமல் துடிதுடித்தாள். சிகிச்சை பெற்று தப்பிக்கொண்டாள். ஆனால் அழகோ எங்கோ ஓடி ஒளித்து கொள்ள சிவகாசி எந்த பயமின்றி வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள். காலச்சக்கரம் உருண்டோட குகனும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்தான். குகன் படிப்பு, விளையாட்டு எல்லா துறைகளிலும் முன்னிலையில் இருந்தான். தாய் சிவகாசியின் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை எனலாம். சிறு வயதில் தாய் இல்லாமல் எங்கும் போகாதவன் காலப்போக்கில் குகனின் நண்பர்கள் தாய் சிவகாசியின் முகம் வெளிறி ஒரு பக்கம் அலங்கோலமான கோலத்தை ஏளனம் செய்ய தவறவில்லை. இதனால் குகன் மன உளைச்சலுக்கு ஆளாவதை அறிந்து கொண்ட தாய் சிவகாசி தானாக மகன் குகனோடு வெளியில் செல்வதை நிறுத்தி கொண்டாள். குகன் கேட்பதில்லை. இப்படியே காலங்கள் உருண்டோடினது எனலாம். தனது மகன் வெளியே போய்விட்டான், இப்போது வரமாட்டான் என எண்ணி தனது கணவரின் போட்டோவும் அவர் தன்னை காதலிக்கும் போது தன்னை வர்ணித்து எழுதிய கடிதங்கள் மற்றும் அசிட் பூசிய போது சிகிச்சைக்குட்பட்ட போது ஒரு இளம் பெண் தன் கற்பை காப்பாற்ற செய்த தியாகம் என்ற மருத்துவ அறிக்கைகளையும் பார்த்து பார்த்து கணவனை எண்ணி விக்கல் வாங்கி அழுது கொண்டிருந்தாள். சற்றுமே எதிர்பாராமல் மகன் குகன் வந்ததைக் கண்டு திகிலடைந்தாள். தாய் அழுவதைக் கண்ட குகன் தாயின் கையில் இருந்தவற்றை வாங்கி பார்த்தாள். கதறி அழுதான். என்னை வளர்க்க இப்படி ஒரு தியாகம் செய்து என்னை கவலைப்படக்கூடாதென்று மறைத்து வைத்துள்ளீர்கள் அம்மா. அம்மா, ஒரு நாள் கூட நானும் இதை பற்றி கேட்கவில்லை அம்மா, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என தாயின் காலில் விழுந்து விம்மி விம்மி அழுதான். வளமையை விட தாய் மீது அக்கறை கொண்டான்.
தனது பட்டமளிப்பு விழாவின் போது மேடையில் ஏறியவன், நான் இன்று ஒரு மருத்துவனாக இருப்பதென்றால் என் தாய் செய்த தியாகங்கள் என்று எடுத்துரைத்தான். தனது பட்டப்படிப்பு சான்றிதழை தாயிடம் கொடுக்கும்படியும் தாயின் கையாலே தான் அதை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். தாயின் சிவகாமியின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகியது. குகன் தாயை கட்டி அணைத்தான். தாய் மகனின் பாசத்தை, தாயின் தியாகத்தைக் கண்டு அனைவரின் கண்களிலிருந்து கண்ணீர் சொரிந்தன. அப்போது தன் தாயை கட்டி அணைத்தபடி குகன் பாடும் பாடல்.
ஓ ஓ ஆ. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் அது தாய்க்கும் கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கும் மேலதான். அந்த தெய்வம் அது தாய்க்கும் கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கும் மேலதான். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. வெறுங்கைய வீசி கொண்டு விறகு சுமந்து வித்து இரவா பகலா தினம் தினம் உழைச்சதும், சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டிலே. எந்தாயி அவள போல் யாரு இந்த ஊரிலே? தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போடா, தாயின் கால வணங்கி விட்டுட்டு வாடா, அவதான் கோயில் அவதான் உலகம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான், மரமோ கொடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான். பலவித மரங்கள் என்ன, மரத்துல பழங்கள் என்ன, நிறத்தில் ருசியில் ஒவ்வொன்னும் வேறதான். பழமாய் பழுத்ததா மிளகாய் இனிக்குமா, காயாய் இருப்பதா கொய்யா கசக்குமா? நல்ல வயிற்றில் பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் வல்லவனே தாண்டா. அவனே மனிதன் அதை நீ உணரு. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் அது தாய்க்கும் கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கும் மேலதான். அந்த தெய்வம் அது தாய்க்கும் கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கும் மேலதான்.
குகனின் பாடலை கேட்டு எல்லோருடைய கண்களும் கண்ணீரை சொரிந்து கொண்டிருந்தன. தாய் சிவகாமி மகனை கட்டி அணைத்து கொண்டு ஆனந்த கணை பொழிய மேடையிலிருந்து இறங்கி வருகின்றார்கள்.